இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
நகைச்சுவையாக பேசுவது நல்லதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நல்லதுங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டால், நல்ல நகைச்சுவைகள் வந்து உடம்புல ஆரோக்கியத்தை கொடுக்கும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிறது பழமொழி. இது உண்மைதானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். நிச்சயமான உண்மையும் கூடங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளவோ வேலைகளை பார்த்துட்டு மாலையில் வந்து ஒரு நல்ல நகைச்சுவையான கதையவோ அல்லது ஒரு ஒளிநாடாவையோ அல்லது ஒரு தொலைக்காட்சியவோ பார்த்த உடனே நம்முடைய மனம் சற்று தளர்வாகிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் இது தெரிஞ்சுதான் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். திருவள்ளுவரே ஒரு திருக்குறள் என்ன சொல்றார் அப்படின்னா, சிரிப்பவர்களுக்குத்தான் உலகம் ஒளிமயமா இருக்குங்கிறார், அல்லாதவர்களுக்கு அது பகலாக இருந்தாலும் இருட்டுங்கிறார். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலின் பார்ப்பட்டன்று இருள் அப்படிங்கிறது அவருடைய குறள். இதுக்கு என்ன அர்த்தம்? சிரிப்பவர்களுடைய முகத்துல தான் ஒளி தென்படுகிறது என்பது போல அவர்களுக்கு அதுதான் எப்போதும் ஒளியை தருகிறது. அல்லாதவர்களுக்கு, அப்படி நினைக்காதவர்களுக்கு பகல் கூட இருட்டுத்தான், அவருடைய வாழ்க்கை எப்பவும் கருப்பாத்தான் இருக்கும் அப்படிங்கிறார். சரி, நல்ல நகைச்சுவைகளை நாம் வந்து எங்கேருந்து பெறலாம்? மதுரையில் நகைச்சுவை மன்றம் நடத்திட்டு இருக்கேன் நான். இதில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சிறப்பு விருந்தினர்லாம் இல்லைங்க, முதல்ல குழந்தைகளை மேடை ஏற்றுவோம். குழந்தைகள் வந்து நகைச்சுவை சொல்லும். சொல்கிறப்ப இருக்கிற அழகு இருக்குது பாருங்க, அடையப்பா மறந்துட்டாலும் நல்லா இருக்குங்க. ஒரு குழந்தை மேடைக்கு வந்துச்சு, ஒரு நல்ல நகைச்சுவை ஆரம்பிச்சிச்சு. ஒரு வீட்டில் நாய் வளர்த்தாங்களாம். அந்த நாய் ரொம்ப செல்லமாக வச்சுருக்கவுமே குடும்பத் தலைவருக்கு கோவம் வந்துருச்சான். எப்போ பார்த்தாலும் நாயை கவனிக்கிறாங்க, நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை என்ன பண்ணாரா, ஒரு நாள் சைக்கிளில் வச்சு கட்டி ஊருக்கு வெளியே கொண்டு விட்டுட்டு வந்துட்டார். அவர் வர்றதுக்குள்ளே நாய் வந்துருச்சு. திருப்பி மறுநாள் கொண்டு போய் மேற்க கொண்டு விட்டு வந்தார், திருப்பி வந்துருச்சு. மூணாம் நாள் யோசிச்சார், இந்த நாயை குழப்பினா தான் நல்லது அப்படின்னு சொல்லி சைக்கிளில் வச்சு கட்டி ஊருக்கு நடுவில் போய் எட்டு தெரு பிரிகிற இடத்துல, எங்கள் ஊரில் ஏழு முக்கு ஆறு முக்குலாம் வச்சுருப்பாங்க, அது மாதிரி ஒரு இடத்துல மூணு தடவை சைக்கிளை சுற்றி நடு ரோட்டில் இறக்கி விட்டார். நாய் ஓடி போயிடுச்சு. இவருக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை நாய் வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருக்குமோன்னு சொல்லிட்டு செல் எடுத்து மனைவி கூப்பிட்டுருக்காரு. அந்த நாய் வந்துருச்சான்னு கேட்டிருக்காரு. அந்த அம்மா சொல்லிச்சு, அது அப்போதே வந்துருச்சு, நீங்கள் வாங்க அப்படின்னு இருக்காங்க. இவர் பயங்கர கோபமாகி, முதல்ல இங்கே அனுப்பு, நான் வழி தெரியாமல் இங்கே சுற்றிக்கிட்டே திருறேன் அப்படின்னு இருக்காரு. என்ன தெரியுங்களா, இவர் தான் தொலைக்க போனவர், இவர் தான் தொலைஞ்சு போனவர். இந்த ஜோக்கை அந்த குழந்தை சொன்ன உடனே உண்மையிலேயே கேட்டு அந்த சபையே சிரிச்சிருச்சுங்க. சரி, இன்னும் கூட கேட்கலாம், இந்த நகைச்சுவையெல்லாம் அன்னன்னைக்கு யோசிப்பீங்களா அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது அன்னன்னைக்கு நடக்கிறது நினச்சாலே சரியாக போகும். நானும் என்னுடைய துணைவியார் ஒரு தடவை ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தோம். சில வீட்டில் கல்யாண வீட்டில் செருப்பு உள்ளே ஓட்டுவாங்கன்றவாங்க மண்டபத்தில், சில வீட்டில் வெளியே போட சொல்லிடுவாங்க. பாதி உயிர் போய் போய் வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. யார் வந்து கூட்டத்தில் நின்னாலும் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நான் அது மாதிரி செருப்பை வெளியே போட்டு உட்காந்துருந்தேன். திடீர்னு ஃபோன் வரவுமே சரி வெளியே போய் பேசுவோம்னு எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா எங்கே ஓட்டம்னு தெரியல, செருப்பை ஐநூறு செருப்பு கிடக்குது.
திரும்பி உள்ளே போய் மனைவிட்ட கேட்டேன், எங்கே போட்டோம்னு தெரியலையேன்னு. அவங்க சொன்னாங்க, அந்த படிக்கட்டுக்கிட்ட போட்டோம் போய் பாருங்களேன்னாங்க. திருப்பி வந்து பார்த்தா அங்கே ஒரு முந்நூறு செருப்பு கிடந்துச்சு. திருப்பி உள்ளே போனேன், அங்கேயும் கண்டுபிடிக்க முடியலன்னு. தண்ணி குழா திருப்பி விட்ட இடத்துல இருக்குங்க நாங்கள். திருப்பி வந்து பார்த்தா என் செருப்பை கண்டுபிடிச்சி விட்டேன். காலில் மாட்டை போனேங்க, ஒருத்தன் என் தோலை பிடிச்சிக்கிட்டான். அந்த செருப்பை நான் பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அவன் என்ன நினச்சிருக்கான், நான் செருப்பு திருட வந்திருக்கேன் போல் இருக்கு, போய் போய் நல்ல செருப்பை தேடுறேன்னு நினச்சிட்டே இருந்திருக்கான். நான் கோவத்தோட இங்கே இரு, இது ஏன் செருப்பு அப்படின்னு. நானும் அதே மாதிரி தான் சொல்லுவேன், சத்தம் போடாமல் இருங்க அப்படின்னா. அவன் கடைசி வரைக்கும் என்னை நம்பவே இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, இதை நான் என்ன ஜோக்காவாக யோசிச்சு வச்சேன், நான் ஏன் செருப்பு போயிருமேங்கிற கவலையில் நான் அலைஞ்சிட்டு தெரிஞ்சேன். அப்போ நாம் பார்க்குற விஷயத்தை பொறுத்து எல்லாமே இனிமையான சம்பவமாக மாறி போகுங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகிறது மட்டும் இல்லைங்க, சொல்லி சிரிக்கிறத நாலு பேர் சிரிக்க வச்சுட்டாலே அதுவும் இன்னொரு சிறப்பு தானே. ஏன்னா சோகம் என்பது பிறர்கிட்ட சொன்னால் குறையும், நகைச்சுவை என்பது பிறர்கிட்ட பெருகுனா பெருகுங்க, பெருகட்டுமே எல்லாமே.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.